வணக்கம். பதினான்கு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் SUSPEND செய்யப்பட்டிருக்கிறார்கள். யார் செஞ்சிருக்கிறாங்கன்னா பாஜக செஞ்சிருக்கு. எதுக்காக செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குது. ஒரு மாநிலத்தில் சமீபத்தில் பாஜக ஆட்சி பொறுப்பிற்கு வருகிறது. வந்ததற்கு பிறகு ஏறத்தாழ ஒரு வருடம் தான் ஆயிருக்கு. இந்த ஒரு வருடத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எட்டு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் இல்லை, நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, எட்டு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. ஒரே வருடத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் குறித்த வழக்குகள் மூவாயிரத்தி பதினாறு வழக்குகள் அந்த மாநிலத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பதிவு செய்யப்படாத வழக்குகள் எவ்வளவுன்னு தெரியல. அப்போது ஒரே வருடத்தில் மோடியினுடைய ஆட்சி ஒரு மாநிலத்தில் வந்ததற்கு பிறகு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெண்களின் பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பெண்களுக்கு நடக்கக்கூட முடியாத அளவிற்கான சூழல் அந்த மாநிலத்தில் விதைக்கப்பட்டிருக்கிறது சங்க பரிவாரங்களால். இதை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதிநிதிகள் சட்டமன்றத்தில் கேட்குறாங்க, ஏப்பா ஒன்றியத்தில் வடை சுட்டுக்கிட்டு இன்னைக்கு இந்தியா என்ன நிலைமையில் இருக்குது, இங்கேயும் நீ வந்து வடை சுட்டு இருக்கிற, வடை சுட்டு ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வருஷத்தில் இவ்வளோ பெரிய சிக்கல் இருந்திருக்க, என்ன பதில் சொல்ல போகிற அப்படின்னு கோபமான பாஜக கட்சி நியமித்திருக்கக்கூடிய சபாநாயகர் அவங்கள வந்து வெளியே தூக்கி போட்டார். பதினான்கு பேரை SUSPEND போட்டாங்க. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா ஒடிஷாவில் நடந்திருக்கு. ஒடிஷாவில் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும் தான் காங்கிரஸ் கட்சி ஆட்சி பொறுப்பில் இருந்தது. அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி அங்கே ஆட்சி பொறுப்புக்கே வரல. காங்கிரஸ் கட்சி அங்கே ஆட்சி பொறுப்பிலிருந்து போகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் மாநிலத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பெண் தொடர்பான வன்முறை. அதனால தான் அந்த ஆட்சியே இல்லாமல் ஆச்சு, காங்கிரஸ் கட்சியே ஆட்சி இல்லாமல் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏறத்தாழ ஒரு இருபது இருபத்தி நான்கு வருடம் நவீன் பட்நாயக்கினுடைய கட்சி ஒடிசாவில் இருந்தது. அந்த மாநிலத்தை போய் சமீபத்தினுடைய தேர்தலின் போது மோடி போய் ஒரு வடை சுட்டார். தமிழ்நாட்டில் ஒருத்தன் வந்து அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான், திருடிட்டான் இப்படிங்கிற மாதிரிலாம் வச்சுங்களேன். அதெல்லாம் நடந்து எப்படியோ ஆட்சி பொறுப்புக்கு வந்துட்டாங்க. வந்ததற்கு பிறகு இந்தியாவிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும், அதாவது நவீன் பட்நாயக் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இந்தியாவுடைய முதன்மை மாநிலம், மிகச்சிறந்த வளர்ச்சி அடைந்த முதன்மை மாநிலம் அப்படிங்கிற பட்டியல் போட்டிங்கன்னா கேரளம், தமிழ்நாடு, ஒடிஷா இதுகளுக்குள்ளே தான் மிகப்பெரிய போட்டியே நடக்கும். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு பிஜேபி நவீன் பட்நாயக்கினுடைய பிஜு ஜனதாதள் கட்சி அகற்றப்பட்டு அந்த இடத்துல மோடியினுடைய ஆட்சி வந்திருக்கு. மோடியினுடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு ஒடிசா வந்து தினமும் பதட்டத்தில் இருக்குது. அங்கே சமூக ஒழுங்கு மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்குது, சட்ட ஒழுங்கு மிகப்பெரிய சீர்குலைவு அடைந்திருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணமாக காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்தில் முன்வைத்தது பெண்கள் பாதுகாப்பு, பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது, சிக்கலாகி இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை அவங்க முன்வைத்திருக்காங்க. அதற்கு தான் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஆதாரம் அப்படின்னா, ஒரே வருடத்தில் மோடியினுடைய ஆட்சி வந்ததுக்கப்புறம் எட்டு சதவீதம் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிற தகவலை முன்வைக்கிறாங்க. ஆனால் கேட்டதற்காக என்ன செய்கிறார்கள் தெரியுமா?
இவர்கள் SUSPEND செய்யப்படுகிறார்கள். பெண்களுக்காக மக்களுக்காக உரிமை குரல் நடத்தினால் அவர்கள் SUSPEND செய்யக்கூடிய நிலைமை ஒடிசாவில். ஏன்னா அவன் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையோடு இருக்கிறான். அந்த மாதிரி இருந்தால் பாஜக என்ன செய்யும் என்பதற்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மோடியினுடைய ஆட்சி ஒரு சாட்சியாக நமக்கு இருக்கிறது. அப்போ மாநிலத்திலையும் அப்போ அவங்க அப்படி தான் இருப்பாங்க இல்லையா? அதுதான் நிகழும். ஒட்டுமொத்தத்தில் பாஜக என்று சொல்லக்கூடிய காட்சி கட்சி எந்த இடத்துல ஆட்சி பொறுப்பிற்கு வந்தாலும் இதுதான் நிலைமை அப்படிங்கிறதான். சமீபத்தில் கூட நமக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், ஒரு கோர்ட்டில் இல்லையா ஒரு தீர்ப்பு வந்தது. எந்த கோர்ட்டில்? உத்தரப்பிரதேசம், யோகியினுடைய உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அலகாபாத் நீதிமன்றத்திலிருந்து வந்த ஒரு தீர்ப்பு. என்னது? அதாவது பெண் குழந்தைகள் அவங்களுடைய தொடர்பான ஒரு, நான் சொல்ல விரும்பல, ஏற்கனவே அது ஒரு பதிவு போட்டிருக்கிறேன் இல்லையா? அப்போது இப்படி எல்லாமே மாறிக்கொண்டிருக்கிறது, எல்லாமே மாறிக்கொண்டிருக்கிறது. பாஜக ஆட்சியில் பெண்கள் அப்படிங்கிறது பெண்களுக்கு வாழ்வதற்கே மிகப்பெரிய சிக்கல் அப்படிங்கிற ஒரு சூழல் மெல்ல மெல்ல உருவாகி கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒடிசாவும் ஒரு உதாரணமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இங்கே தமிழ்நாட்டில் வந்து கத்துவான், எச்சராஜா கத்துவான், ஆட்டுக்குட்டி இங்கே சட்டம் ஒழுங்குன்னு பாருங்களேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். தமிழ்நாடெல்லாம் ஒப்பீட்டு வகையில் எவ்வளவு முன்னேற்றத்தில் இருக்கிறது. இங்கே பிரச்சனை இல்லைன்னுலாம் யாருமே சொல்ல, இருக்க பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களோடு மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் தமிழ்நாடு எவ்வளவு முன் முன் முன்னேறி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல பார்க்க வேண்டியது இருக்குது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.